வணக்கம் மக்களே, Chennai Medavakkam MRK FURNITURES. இப்போ நம்ம ஷாப்பில் இருக்க ப்ராடக்ட்ஸ் நான் காமிக்கிறேன். இது 3 சீட்டர் சோஃபா, இதுவும் 3 சீட்டர் சோஃபா, ஸ்டூல் இருக்குது. இது 3 சீட்டர் சோஃபா, இது 3 சீட்டர் சோஃபா தான். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸ் மாடல்ஸ் இருக்குது. இது வந்து டைனிங் டேபிள். இது வந்து queen size and king size walnut cot, walnut cot king size இருக்குது, கிங் சைஸ் இருக்குது. உங்களோட இது எடுத்துக்க பாருங்க. இது வந்து டைனிங் டேபிள்ஸு, ஆஃபீஸ் டேபிள். இங்கே ஒர்க் பண்ணிட்டு கார்பெண்டர் ஒர்க் ஓடிட்டுருக்கு. நியூ ப்ராடக்ட் கொஞ்சம் இருக்குது. ஸ்டூல்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பியூர் தேக்கு, அப்படியே இன்னும் வார்னிஷ் பண்ணாமல் இருக்குது. உங்களுக்கு ப்ராடக்ட் வேணால் நம்ம ஷாப்புக்கு வாங்க. அப்புறம் ஈச்சர்ஸ் இருக்குது, நடவண்டி இருக்குது, ஸ்டூல்ஸு, பலகை. இது ஆஃபீஸ் டேபிள், கஸ்டமர் ஒர்க் பண்ணுவாங்க. இது வந்து டீபாய். ஸோ அங்கே ஒர்க் போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல், இதை மட்டுமே இல்லாமல் இன்னும் முக்கியமானது பீரோ. கஸ்டமர்ஸ் ரெக்யர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது பீரோ, 3 பீரோ, மூணு ஒவ்வொரு டிசைனு. இது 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 ஒரு பீரோ, இது ஒரு பீரோ. உங்களுக்கு இதே போல் ப்ராடக்ட் வேணால் நம்ம ஷாப்புக்கு வாங்க மக்களே. நம்ம ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குன்னா Medavakkam Pallikaranai Jayachandran textiles opposite நம்ம ஷாப் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். நான் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பண்ணுறேன். Thank you மக்களே, thank you for your support.